அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. விண்ணையும் மண்ணையும் படைத்து அந்த மண்ணில் அழகான மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களில் பூமான் நபி கோமானவர்களை படைத்த அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். கடந்த பாகத்துல கதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய அன்ஹாவுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நடந்த திருமணத்தை பத்தி பார்த்தோம். இந்த பாகத்துல அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதற்கு பிறகு நாற்பது வயசு நெருங்கிடுச்சு. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தனிமையை தேடுது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆழமான சிந்தனை. என்ன அந்த ஆழமான சிந்தனை அப்படின்னா, நான் யாரு, நான் ஏன் இந்த உலகத்துக்கு வந்தேன், நான் வாழக்கூடிய இந்த உலகத்தை படைச்சது யாரு, இந்த உலகத்துல வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் தரக்கூடிய சூரியனை படைச்சது யாரு, இந்த உலகத்துல உள்ள இருளையெல்லாம் போக்கி இந்த உலகத்தை ஒளிவெள்ளமயமாக்கக்கூடிய முழுமதியை படைச்சவன் யாரு, இந்த வானத்துல ஒளிவீட்டு ஒளிவிட்டு கதிர்வீசக்கூடிய விண்மீன்களை படைச்சவன் யாரு, இரவும் பகலும் ஏன் மாறி மாறி வருது, வாழ்க்கைனா என்ன, நான் எதை நம்பணும், நான் எதை நம்ப கூடாது, நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யக்கூடாது, இந்த உலகத்துல நான் வாழ்ந்து எனக்கு எந்த ஒரு பயனும் இல்லாதப்போ நான் ஏன் இந்த உலகத்துல வாழணும், அப்படியெல்லாம் சிந்தனை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு நாற்பது வயசு நெருங்கும் போது தோணுது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தண்ணீரையும் சத்துமாவையும் எடுத்துக்கிட்டு மக்காவுக்கு ரெண்டு மைல் தொலைவில் இருக்கக்கூடிய நூர் மலையில ஹிரா குகைன்னு இருக்கிற இடத்துக்கு போவாங்க. அது ஹிரா குகை வந்து நாலு முழ நீளமும் ஒன்னே முக்கால் முழ அகலமும் இருக்கும். ரமலான் மாதத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போய் வணக்கம் செய்வாங்க. அங்க போய் இந்த உலகத்தை பத்தியும் இந்த உலகத்தை தாண்டி உள்ள பிரபஞ்சத்தை பத்தியும் யார் இயக்குறா அந்த மறைபொருளை பத்தி சிந்திக்கிச்சிட்டே இருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதற்கு பிறகு இந்த சமூகத்தார் வச்சிருக்கக்கூடிய இணை வைக்கக்கூடிய இழிவான அந்த கொள்கையை பத்தியும் அவர்களுடைய இந்த பலவீனமான கற்பனைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனம் அதை ஏத்துக்கவே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை வந்து ஒரு நடுநிலையாவும் இல்லை, ஒரு தெளிவான வாழ்க்கையாவும் இல்லை. அவங்களுடைய வாழ்க்கை பாதை முன்னாடி எதுவுமே அவங்களுக்கு தெரியல. அவங்க தனிமையை விரும்பினாங்கல்லவா, இது அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய ஏற்பாடுனே சொல்லலாம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதற்கு முன்னாடி வியாபாரத்திலையும் உலக விஷயத்திலையும் ஈடுபட்டு இருந்தாங்க. இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிமையை மட்டுமே தேடினாங்க.
ஏன்னா மாபெரும் பொறுப்பு சுமக்க அவங்க தயாராக வேண்டும் அல்லவா? இந்த உலகத்தை இந்த உலக மக்களுக்கு நேரான பாதையை காட்ட வேண்டும் அல்லவா? அதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிகமா தனிமையை தேடினாங்க. அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இதில் இந்த மறைமுகத்தை பத்தி, அந்த மறை பொருளை பற்றி தெரிந்து கொள்ள நேரம் நெருங்கிடுச்சு. அந்த ஹிரா குகையில முதன் முதலாக அப்துல் முத்தலிஃப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் தான் தவம் செஞ்சாங்க. அல்லாஹ்வுக்கு வழிபட்டாங்க. அதற்கு பிறகு யாருன்னா, அதற்கப்புறம் என்ன செய்வாங்கன்னா, அங்க போயிட்டு ரமலான் மாசத்துல தங்குவாங்க. ஏழை எளியவர்களுக்கெல்லாம் உணவளிப்பாங்க அப்துல் முத்தலிஃப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில எந்த அளவுக்கு தவம் செய்வாங்கன்னா, வார கணக்கா தவம் செய்வாங்க, மாத கணக்கா தவம் செய்வாங்க, வருஷ கணக்குல தவம் செய்வாங்க. எந்த அளவுக்கு அந்த இருட்டுக்குள்ள இருந்துகிட்டு இரவெது பகலெதுன்னு தெரியாம தவம் செய்வாங்களாம். தூங்கிக்கிட்டு இருக்கமா, இல்ல முழிச்சுக்கிட்டு இருக்கமா, இல்ல மயக்க நிலையில இருக்கமா, எதுவுமே உணராம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவம் செய்வாங்க. எது வரைக்கும்னா இறைவனுடைய அந்த ஒளியை காணும் வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஹிரா குகையில இருந்து வீட்டுக்கு போவாங்க. சுத்தி யாருக்கிட்டே பேச மாட்டாங்க. சுத்தி என்ன நடக்குதுன்னு கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு தெரியாது. நேரா நிமிர்ந்து நீட்டி படுத்துருவாங்க, கால் நீட்டி படுத்துருவாங்களாம். படுத்த பிறகு பிறகு அவங்களுக்கு அதிக அதிகமா கனவு வரும். அந்த கனவெல்லாம் அணு அளவு கூட மாறாம அப்படியே நடக்குமா. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கும் போது அவங்களுடைய உடம்புல உடம்புல வியர்வை துளிகள் சுரக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூச்சு விடுறதே திணறி திணறி வந்து விட்டு விட்டு எடுப்பாங்களாம். அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவு காண்றாங்க. அந்த கனவு என்னன்னு சொல்லிக்கிட்டே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விழிக்கிறாங்க. திடுக்குன்னு விழிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, என்ன சொல்லி விழிக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா, இந்த வானத்தை உரசுற அளவுக்கு தலையை வச்சிருக்கக்கூடிய, இந்த உலகளவு உடலை வைத்திருக்கக்கூடிய ஒரு உருவம் என்னை பற்றி பிடிக்க வருகிறதே அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழிக்கிறாங்க. இத பார்த்த கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா ஓடோடி வந்து என்ன என்ன என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா வியர்வை குளத்துல எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்காங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய துணியை வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடம்புல உள்ள வியர்வையெல்லாம் தொடச்சி விடுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பதிலுமே சொல்லாம அமைதியா இருப்பாங்க. சில நேரத்துல ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க. சில நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றது கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு புரியாது.
இதே மாதிரி தொடர்ந்து ஆறு திங்கள் விட்டு விட்டு ஆறு திங்கள் இதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கண்ணை மூடுனாலே இதே கனவுதான். இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரியே இருந்தனால அவங்களுடைய உடம்பெல்லாம் மெலிஞ்சி அவங்களுடைய நடையெல்லாம் கஷ்டப்பட்டு நடந்து அந்த அளவுக்கு அவங்களுடைய கன்னத்துல எல்லாம் குழி விழுகிற அளவுக்கு அவங்களுடைய உடம்பு ஆயிடுச்சு. அதற்கு பிறகு இங்க என்ன நடக்குதுன்னே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கவே இல்லை. அவங்களுடைய மனசு எப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாத்தையும் மறைச்சு வச்சு மறைச்சு வச்சு அவங்களுடைய நெஞ்செல்லாம் வெட்டிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாவை கூப்பிட்டு என்னெல்லாம் நடக்குதோ அப்படியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னைய ஜின்கள் வந்து வசப்படுத்திருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது, இதை நீ யாருக்கிட்டே சொல்லிராத அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட சொல்றாங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஒரு பக்கத்து சந்தேகமா இருக்கு, ஒரு பக்கத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சு கவலையா இருக்கு, இன்னொரு பக்கத்து வந்து எப்படி இருக்குன்னா நம்பிக்கையாவும் இருக்காங்க. இந்த மாதிரி இருந்து இதெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க, நீங்க உண்மைக்கு உறைவிடமா இருக்கீங்க, நம்பிக்கைக்கு இருப்பிடமா இருக்கீங்க, அன்பின் அடையாளமா இருக்கீங்க, நீங்க யாருக்குமே தீங்கிழைக்க மாட்டீங்க, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி தீங்கிழைப்பான்? நீங்க பொறுமையா இருப்பீங்க, இரக்கமுடையவங்களா இருப்பீங்க, வணக்க வழிபாட்டுல அல்லாஹ் தஆலா மேல அவ்வளோ வணக்கம் செய்வீங்க, நீங்க அவ்வளோ பெரிய அல் அமீன் அல்லவா, உங்களை எப்படி அல்லாஹ் இந்த அளவுக்கு ஒரு ஜின்களுடைய வசப்படுத்தி ஜின்களுடைய விளையாட்டு பொம்மையாக உங்களை எப்படி ஆக்குவான் என்று கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமாளிக்கிறாங்க. ஒரு ஆறுதல் சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சரி அப்படின்னா என் முன்னாடி வந்து வந்து என்னை தொந்தரவு செய்யக்கூடிய அந்த உருவத்துடைய பெயர் தான் என்ன, அது ஏன் என்னை சுத்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி வாய மூடல, அவங்க உடம்பெல்லாம் நடுநடுங்க ஆரம்பிச்சிருச்சு, அவங்களுடைய முகமெல்லாம் சிவந்து வெளுக்க ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து பார்த்தா ஒரு உருவம். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதோ அதோ அவர்தான் அவர்தான் என்னை வந்து என்னை வந்து தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, என்னை வந்து பிடிக்க வர்றாங்க அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்தாங்க, யாருமே இல்ல. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதோ அங்கதான் நிக்கிறாங்க அப்படின்னு. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹாக்கு ஒரு யோசனை தோணுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல போறாங்க. போயிட்டு இப்ப அந்த உருவம் உங்க கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இல்ல என் கண்ணுக்கு இப்ப அந்த உருவம் தோணல, தெரியல அப்படிங்கிறாங்க. அதற்கு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஒரு பெண்ணோடைய கற்பை பார்த்து ஒரு உருவம், அந்த உருவம் விலகுதுன்னா அது கண்டிப்பா வானவராகத்தான் இருக்க முடியும், கண்டிப்பா ஜின்னாக இருக்க முடியாது என்று கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க.
இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு நாற்பது வயசு நெருங்குது. அவங்களுக்கு நபித்துவத்துடைய அடையாளம் தெரிய ஆரம்பிக்குது. எப்படின்னா, மக்காவுல இருக்கக்கூடிய ஒரு கல் வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாம் சொல்லிக்கிட்டு இருக்குமா. இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹிரா குகையில இருக்கும்போது அப்படியே அமைதியா இருக்காங்க. இந்த உலகத்தையும் இந்த உலகத்தை தாண்டி உள்ள பிரபஞ்சத்தையும் யாரு இயக்கிக்கிட்டு இருக்கா, அந்த மறைபொருள் என்ன, அதை மட்டுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு விடையுமே தெரியல, ஒரே குழப்பமாவே இருக்கு. அந்த குழப்பத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தரையிலேயே படுத்து அப்படியே உறங்குறாங்க. அப்போ திடீர்னு ஒரு இடி இடிக்குது. இடி இடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு ஹிரா குகையே அதிர வைக்குது. ஒரு ஒளியோட அந்த ஹிரா குகை முழுக்க ஒளியோட ஒரு உருவம், முழுக்க ஹிரா குகை முழுக்க ஒரு உருவம் வந்து நிக்குது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க நடு நடுங்கி போறாங்க. நடு நடுங்கி போயிட்டு அவங்க கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த அந்த உருவம் வந்து பேசல. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அந்த உருவம் சொல்லுது, ஓதுவீராக அப்படின்னு சொல்லுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஓத தெரியாதே அப்படின்னு சொல்றாங்க. அந்த உருவம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுக கட்டி அணைத்து ஓதுவீராக அப்படின்னு சொல்லு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் ஓதுனவன் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. திரும்பவும் அந்த உருவம் உருவம் திரும்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அணைத்து விட்டு கொஞ்சம் விலகி நின்று ஓதுவீராக அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அச்சத்தோட கேக்குறாங்க, நான் என்ன ஓதுறது அப்படின்னு. இப்போ அந்த உருவம் திரும்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சோடு தான் நெஞ்சோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட நெஞ்சத்தை வச்சு கட்டி அணைச்சிட்டு திரும்பவும் விலகி நின்று ஓதுவீராக அப்படின்னு சொல்லி சூரா தொண்ணூத்தி ஆறாவது சூறால ஒண்ணு முதல் அஞ்சு ஆயத்து வரையும் ஜிப் அந்த உருவம் அந்த உருவம் தான் ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம். அந்த உருவம் வந்து ஓதி காட்டுது. ஜிப்ரைல் அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. இதை திரும்பவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுறாங்க. ஓதும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனம் சாந்தி அடைந்து திருப்தி அடைகிறாங்க. இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கதவை த கதிஜா ரலியல்லாஹு வந்து எங்க இருக்காங்கன்னா மக்காவுல அவங்க குழந்தை மக்காவுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல குழந்தைங்களோட இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாங்க. கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா கதவை திறக்கிறாங்க. திறந்த பிறகு ஏன் என்ன மாதிரி ஏன் நடுங்குறீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன போத்துங்க என்ன போர்த்துங்கிறாங்க.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கதிஜா ரலியல்லாஹு கேக்குறாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்ககிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில எல்லாமே நடந்ததெல்லாம் சொல்றாங்க. நடந்ததெல்லாம் சொல்லிட்டு அந்த ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் ஓதி காமிச்சிட்டு நானும் ஓதுனேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் மறைஞ்சு போயிட்டாங்க. மறைஞ்சு போன பிறகு நான் தேடுறேன், அவங்கள காணா. வெளியே வந்து பாக்குறேன், மலை உச்சியில நின்று பாக்குறேன், வானத்தை அண்ணாந்து அண்ணாந்து பாக்குறேன், அவங்கள பார்த்த காணா, அந்த உருவம் மறைஞ்சிருச்சு, எனக்கு நடுநடுங்கி போயிடுச்சு, நான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே கதிஜா ரலியல்லாஹு கிட்ட சொல்றாங்க. பல அறிஞர்கள் பலவிதமான கூற்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரமலான் மாசத்துல ஹிரா குகைக்கு போய் தவம் செய்வாங்க. சவ்வால் பிறை ஒண்ணுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்துருவாங்க. உறுதியான சான்று என்னவா இருக்குன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹிரா குகைக்கு போய் திங்கக்கிழமை, அதாவது ரமலான் பிறை இருபத்தி ஒண்ணு திங்கக்கிழமை அன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முதல் வஹி வந்துச்சு. இரண்டாவது வஹி எப்படி வந்துச்சுன்னா, எப்ப வந்துச்சுன்னா சவ்வால் பிறை ஒண்ணு வியாழக்கிழமை காலையில வந்துச்சு. அதாவது முதல் வஹியுடைய நேரம் எப்பன்னா ஆகஸ்ட் கிபி அறுநூத்தி பத்து ஆகஸ்ட் மாதத்துல பத்தாம் தேதி வந்துச்சு. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வயது என்னவா இருக்குதுன்னா நாற்பது ஆண்டுகள் ஆறு மாசம் பன்னெண்டு நாட்கள். இதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முதல் வஹி வந்த காலம் இருக்குல்லவா, அதாவது ரமலான் மாசத்துல பிற இருபத்தி ஒண்ணுல திங்கட்கிழமை அன்று வந்த வஹி வந்து அந்த வஹி வந்து யாத்திகாஃப், ரமலானுடைய இறுதி பத்து நாட்கள் யாத்திகாஃப் இருக்கிறதுக்காகவும், சவ்வால் இரண்டாவது வஹி வந்து சம சவ்வால் பிறை ஒன்னு முதல் பிறையில வந்த சில வியாழக்கிழமை, இது வந்து பெருநாளாக இருப்பதற்கு காரணமாக அமைகிறது. இதற்கப்புறம் இரண்டாவது வஹி தாமதமானது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா மலை உச்சி மேலெல்லாம் ஏறி நின்னு கீழே விழுந்து குதிச்சிடலாமா அப்பெல்லாம் பார்ப்பாங்களாம். எப்பெல்லாம் அந்த மலை உச்சி மேல ஏறி கீழே குதிச்சிடலாமான்னு பார்க்கும் போதெல்லாம் அவங்க முன்னாடி ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் தோன்றுவாங்க. தோன்றி, முஹம்மதே நீங்க உண்மையாகவே அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம். அதற்கு பிறகு மலையிலேருந்து கீழே இறங்குவாங்களாம். எப்பெல்லாம் ரசூலுல்லாஹிக்கு வந்து தாமதமாகுதோ, வஹி வர்றதுக்கு தாமதமாகுதோ, அப்பெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலை மேல ஏறி நின்று நின்று குதிச்சிடலான்னு பார்ப்பாங்களாம். அப்போ ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் முன் தோன்றி, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் நீங்க தான் முஹம்மதே அப்படின்னு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹி வரும்போதெல்லாம் அவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த வஹிய ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் மூலியமா அல்லாஹ் நமக்கு கொடுத்த, ரசூலுல்லாஹ்க்கு கொடுத்த வஹிய நம்ம எந்த அளவுக்கு பின்பற்றணும்னா அதிக அதிகமாக பின்பற்றி மௌத்து வரைக்கும் பின்பற்றி அத மாதிரி நம்ம வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹி தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.